டெல்லியிலிருந்து annamalai இமயமலைக்கு சென்றது ஏன்? பாபா முத்திரையுடன் ரஜினி நண்பருடன் வெளியிட்ட அதிரடி புகைப்படம். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜக தலைவர் annamalai தற்போது பாஜகவின் தேசிய பொதுக்குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் கூடிய சீக்கிரமே ராஜ்யசபா எம்பியாக தேர்வு செய்யப்பட்டு மத்திய அமைச்சராக போகிறார். இதுகுறித்த பரபரப்பு செய்திகள் வெளியாகி வரும் நிலையில்தான் பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து மாற்றப்பட்ட பிறகு இமயமலைக்கு ஆன்மீக பயணம் செல்வேன் என்று கூறியிருந்த annamalai நேற்று சென்னையிலிருந்து டெல்லிக்கு சென்றவர் அங்கிருந்து கேதார்நாத் உள்ளிட்ட ஆன்மீக தலங்களுக்கு சென்றுள்ளார். முக்கியமாக நடிகர் ரஜினிகாந்த் அடிக்கடி செல்லும் பாபா கோவிலிலும் annamalai வழிபாடு நடத்தியுள்ளார். அதையடுத்து ரஜினியின் நண்பருடன் இணைந்து பாபா முத்திரையை காண்பித்து எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார். இந்த புகைப்படம் தற்போது சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவில் வைரலாகி வருகிறது. இதையடுத்து டெல்லியில் முகாமிடும் annamalai சில தினங்களில் நடைபெறும் பாஜக தேசிய தலைவர் தேர்வில் பங்கேற்பவர். அதையடுத்து ராஜ்யசபா எம்பியாகி மத்திய அமைச்சராகி அதன் பின் தமிழ்நாட்டுக்கு வருவார் என்றும் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, செந்தில் பாலாஜியை வைத்து k.n.nehru வை சிக்க வைத்த உதயநிதி, அடுத்தடுத்து விடப்போகும் சீனியர் விக்கெட்டுகள். தற்போது தமிழகத்தில் பாஜக அதிமுக கூட்டணி உருவாக்கப்பட்டதால் திமுகவுக்கு பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாகவே ஒவ்வொரு நாளும் இந்த கூட்டணி குறித்த செய்திகளை வெளியிட்டு வருகிறார் ஸ்டாலின். இன்றைக்கு கூட முரசொலியில் ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். அதில் கொத்தடிமையாக இருக்க அதிமுக தொண்டர்களை பாஜகவுடன் எடப்பாடி பழனிசாமி அடமானம் வைத்து விட்டதாக mk.stalin குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் அதற்கு அதிமுக உடனடியாக ஒரு பதில் கொடுத்துள்ளது. அதில் அதிமுக யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு mk.stalin ஒன்றும் அரசியல் சொல்லித்தர வேண்டாம். அதோடு எங்களை கொத்தடிமை என்று சொல்லும் mk.stalin திமுக கூட்டணியில் இருக்கும் கட்சிகளை கொத்தடிமை போல்தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது ஊருக்கு தெரியாதா? திமுக கூட்டணியில் இருக்கும் அத்தனை கட்சிகளும் கொத்தடிமைகளாக திமுகவின் ஜால்ராக்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட mk.stalin தன்னை போலவே பாஜகவும் அதிமுகவை நடத்தும் என்று தப்பு கணக்கு போடுகிறார். எங்களை பொறுத்தவரை ஒருவரை ஒருவர் புரிந்துதான் இந்த கூட்டணியை உருவாக்கியுள்ளோம். யாரும் யாருக்கும் அடிமை இல்லை. மு க ஸ்டாலினை பொறுத்தவரை அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிவிட்டதால் திமுக எதிர்ப்பு வாக்குகள் அனைத்தும் ஒரே இடத்தில் குவிந்துவிடும். இதனால் வெற்றி வாய்ப்பு அதிகரித்துவிடும் என்று பதறுகிறார். அந்த பயம்தான் இப்படி ஒவ்வொரு நாளும் எங்கள் கூட்டணிக்கு எதிராக அவர் செய்தி வெளியிட்டு வருகிறார் என்று கூறியுள்ள அதிமுக, திமுக யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று நாங்கள் எப்போதாவது சொல்லி இருக்கிறோமா? அவர்கள் யாருடன் கூட்டணி வைத்தாலும் அதை நாங்கள் விமர்சித்திருக்கிறோமா? அப்படி இருக்கும்போது எங்களது கூட்டணியை mk.stalin எதற்காக விமர்சிக்க வேண்டும்? அவரது இந்த பேச்சு ஆடு நனைகிறது என்று ஓநாய் அழுத கதையாக உள்ளது. அதனால் தான் அதிமுக பாஜக கூட்டணி உருவானதிலிருந்து அத்தனை திமுகவினருக்கும் கத்தி கதறிக்கொண்டு திரிகிறார்கள் என்று murasoli கட்டுரைக்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறது அதிமுக.
இப்படி எதிர்க்கட்சி கூட்டணி வலுவாக உருவாகிவிட்டதை நினைத்து மு க ஸ்டாலின் புலம்பிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் அவரது மகனான துணை முதலமைச்சர் udhayanithistalin திமுகவுக்குள் கருப்பு ஆடு வேலை பார்த்துக் கொண்டிருப்பதாக ஒரு பரபரப்பு செய்தி வெளியாகி இருக்கிறது. அது என்னவென்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் பல சீனியர்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்று உதயநிதி திட்டம் தீட்டுகிறார். என்றாலும் தேர்தல் நேரத்தில் கண்டிப்பாக தங்களுக்கு சீட் தர வேண்டும் என்று அவர்கள் வரிந்து கட்டுவார்கள். அதன் காரணமாக முன்கூட்டியே அவர்கள் மீது ஊழல் வழக்குகளை பதிவு செய்ய வைத்து அதை காரணம் காட்டி ஓரங்கட்டிவிட வேண்டும் என்று உதயநிதி திட்டம் தீட்டி வருகிறார். அந்த அடிப்படையில் தான் தற்போது அமைச்சர் k.n.nehru வை senthilbalaji மூலம் உதயநிதி அமலாக்கத்துறையிடம் சிக்க வைத்திருப்பதாக ஒரு சீக்ரெட் தகவல் வெளியாகியுள்ளது. அது என்னவென்றால், senthilbalaji எப்போதுமே திமுக குடும்பத்திற்கு கப்பம் கட்டக்கூடிய ஒரு அமைச்சராக தான் இருந்து வருகிறார். அதன் காரணமாக ஒட்டுமொத்த திமுக குடும்பத்திற்கும் அவர் பிடித்தமானவராகிவிட்டார். ஆனால் ஏற்கனவே சிறையில் இருந்த செந்தில் பாலாஜியை மீண்டும் அமலாக்கத்துறை டாஸ்மாக் விவகாரத்தில் சுற்றி வளைத்திருப்பதால் இந்த வழக்கை வேறு கோணங்களில் திசை திருப்பிவிட்டு செந்தில் பாலாஜியை காப்பாற்றிவிட வேண்டும் என்று உதயநிதி தற்போது வரிந்து கட்டி களமிறங்கியிருக்கிறார். இதன் காரணமாகவே senthilbalaji சம்பந்தப்பட்ட டாஸ்மாக் வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் நிலையில் அந்த கேப்பில் அமைச்சர் k.n.nehru அவரது தம்பி உள்ளிட்டோரின் நிறுவனங்களில் சோதனை நடத்திய அமலாக்கத்துறை தற்போது ஏகப்பட்ட ஆதாரங்களை கைப்பற்றிவிட்டார்கள். குறிப்பாக டாஸ்மாகில் வந்த வருமானத்தில் கணிசமான அளவு தொகை நேருவிடம் இருப்பதாகவும் அவரையும் தற்போது சிக்க வைத்து விட்டார்கள். இதையடுத்து அவர்கள் அமைச்சர் துரைமுருகனுக்கும் குறிவைத்துள்ளார்கள். அதோடு சைவம் வைணவம் குறித்து பேசிய அமைச்சர் பொன்முடியையும் ஓரம் கட்ட வேண்டும் என்று திமுக சொத்து குவிப்பு வழக்கில் அவர் சிக்கிய போதே முடிவெடுத்து விட்டார்கள். அந்த வகையில் சைவம் வைணவம் குறித்து அவர் பேசிய வீடியோவை திமுகவினரை சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் வைரலாக்கி அவரை சிக்க வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. அந்த அளவுக்கு தற்போது திமுகவில் தான் யார் யாரையெல்லாம் ஓரங்கட்ட வேண்டும் என்று உதயநிதி பட்டியல் போட்டுள்ளாரோ அவர்கள் எல்லாம் அடுத்தடுத்து ஊழல் வழக்கிலும் சர்ச்சைகளிலும் சிக்கிக் கொண்டு வருகிறார்கள். இந்த பட்டியலில் இன்னும் ஐந்துக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அடுத்த செய்தி, kanimozhiயின் அப்பா நாடாரா? சர்ச்சையில் சிக்கிக்கொண்ட திமுக. தூத்துக்குடியில் வெடித்த சர்ச்சை. தமிழ்நாட்டில் உள்ள திமுகவினர் மத அரசியல், சாதி அரசியல் இந்த இரண்டையுமே செய்வார்கள். இன்னொரு பக்கம் தாங்கள் மதசார்பற்ற அரசியல் செய்கிறோம், தந்தை பெரியார் வழியில் பயணிப்பதாக சொல்வார்கள். ஆனால் இது எல்லாமே பொய் பித்தலாட்டம் தான். அவர்களை பொறுத்தவரை முழுக்க முழுக்க சாதி மத அரசியலை தான் கையில் எடுத்துள்ளார்கள். குறிப்பாக திமுகவின் எம்பியான kanimozhi Thoothukudi தொகுதியில் போட்டியிட்டு எம்பி ஆனார். அந்த தொகுதிகள் நாடார் சமூகத்தினர் அதிகமாக வாழ்கிறார்கள். அதன் காரணமாகவே kanimozhi Nadar சாதியை சேர்ந்தவர் என்கிற அடிப்படையில் அவரை பற்றி அங்கு திமுகவினர் பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். இதைதான் சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியின் சீமான் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அதாவது kanimozhi Nadar சமூகத்தைச் சேர்ந்தவர் என்று சொல்கிறார்களே, அப்படி என்றால் அவர் தந்தையான கருணாநிதி நாடாரா என்று ஒரு பகீர் கேள்வி எழுப்பினார். இதற்கு திமுக வட்டாரத்திலிருந்து எந்த ஒரு பதிலும் இல்லை, கப்சிப் ஆகிவிட்டார்கள். இந்த நிலையில் தற்போது தூத்துக்குடியில் kanimozhiயின் நாடார் அரசியலுக்கு முடிவு கட்டும் வகையில் அதிமுக பாஜக கட்சிகள் களமிறங்கியிருக்கிறார்கள். இந்த முறை சட்டமன்ற தேர்தலில் தூத்துக்குடியில் நாடார் சமூகத்தைச் சேர்ந்த முக்கிய நபர்கள் வேட்பாளராக நிற்க திட்டமிட்டுள்ள அவர்கள் தன்னை நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவராக kanimozhi மக்கள் மத்தியில் காட்டிக் கொள்வதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காக kanimozhi Nadar சமூகத்தைச் சேர்ந்தவரா, அவரது அப்பா கருணாநிதி நாடாரா என்கிற போஸ்டர்களை தற்போதைய தூத்துக்குடி பகுதிகளில் ஒட்டத் தொடங்கிவிட்டார்கள். இதன் காரணமாக வசமாக சிக்கியுள்ளார் kanimozhi. தனது தாயார் நாடார் சமூகத்தை சார்ந்தவர் என்கிற ஒரு விஷயத்தை கையில் வைத்துக் கொண்டு இவர் நாடார்களின் ஓட்டுகளை இழுத்து வருகிறார். ஆனால் கருணாநிதி நாடார் இல்லாத பட்சத்தில் எப்படி அவர் தன்னை நாடார் என்று சொல்லிக்கொள்ள முடியும் என்பதுதான் இப்போது பலரது கேள்வியாக எழுந்துள்ளது. அதோடு kanimozhi தனது தந்தையின் சாதியை பயன்படுத்துகிறாரா இல்லை தாயாரின் சாதியை பயன்படுத்துகிறாரா என்பதை அவர் வெளிப்படையாக சொல்ல வேண்டும். மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்க வேண்டும் என்பதற்காக தன்னை நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவர் போன்று பொய்யான அரசியல் செய்யக்கூடாது என்று பலரும் தூத்துக்குடி வட்டாரங்களில் தீவிர பிரச்சாரத்தில் முடுக்கிவிட்டுள்ளார்கள். அதனால் கடந்த தேர்தலில் kanimozhi Nadar சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதை முன்வைத்து தூத்துக்குடியில் திமுக தீவிர பிரச்சாரம் செய்து வந்த திமுகவினர் இப்போது எதிர்க்கட்சிகள் கிடுக்குப்பிடி போட்டு விட்டதால் இதற்கு என்ன பதில் கொடுப்பது என்று தெரியாமல் தர்ம சங்கடத்தில் சிக்கியிருக்கிறார்கள்.
நண்பர்களே, டெல்லியிலிருந்து இமயமலைக்கு சென்ற annamalai ரஜினியும் நண்பருடன் இணைந்து பாபா முத்திரையுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படம் வைரலாகி வருவது. kanimozhiயின் அப்பா நாடாரா? சர்ச்சைகள் சிக்கிக்கொண்ட திமுக, தூத்துக்குடியில் வெளியான பரபரப்பு போஸ்டர் மற்றும் senthilbalajiயை வைத்து k.n.nehruவை சிக்க வைத்த உதயநிதி கருப்பாடு வேலை செய்து சீனியர் விக்கெட்டுகளை வீழ்த்த அதிரடி வேகம் வகுத்து வருவது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.